Aathma Prakash YouTube சேனல் நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நிறைய அமானுஷ்ய விஷயங்களை பற்றி நான் தொடர்ந்து இங்கே பதிவேக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிறைய அமானுஷ்யங்களை இன்றைக்கும் கூட பகிர்ந்துக்கலான்னு வந்திருக்கேன். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புதிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். வர பதினேழாம் தேதி சனிக்கிழமை நம்மளுடைய ஆஃபீஸில் குரு பூஜை வச்சுருக்கோம். எல்லாரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. இந்த யட்சினியோடைய சீரியஸ், அதாவது யட்சினியை பற்றி நான் தொடர்ந்து நிறைய வீடியோக்களை இப்போ சமீப காலமாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது முக்கியமாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். இந்த காலத்து இளைஞர்கள் ஒரு ஆர்வ மத்தியில் நிறைய விஷயங்களை செஞ்சிடுறாங்க. ஆனால் அது அவங்க வாழ்க்கையில் திருமணம் என்கின்ற ஒரு விஷயத்துக்கு போகும்போது அவங்கள ரொம்ப பாதிப்பது, அப்புறம் தனிமையாக இருக்கும் போது பாதிக்கப்படுது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். சரி, இன்றைக்கி என்ன ஒரு சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம்னா, கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி தாங்க நம்மளுடைய ஈரோட்டுக்கு பக்கத்தில் சென்னிமலைன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்குங்க. எல்லாருக்கும் தெரியும். அங்கே இருக்கக்கூடிய சுந்தரம் சொல்லக்கூடிய ஒரு இளைஞருடைய வாழ்க்கையில் நடந்த மோசமான ஒரு சம்பவத்தை இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். எல்லா நேரங்களுமே இறையாற்றல் நம்மளுக்கு அனுகிரகமாக இருக்குன்னு சொல்லிட முடியாது. நம்ம நேரம் சரியில்லைன்னா நம்ம பண்ணுறது தப்பாக இருக்கும், நம்மளுடைய நடைமுறைகள் தப்பாக இருக்கும், நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் தப்பாக இருக்கும், நம்மளுடைய தோற்றமே ரொம்ப வித்தியாசமாக அப்நார்மலாகவே போய்கிட்டே இருக்கும். அப்படி தான் சுந்தரத்துக்கும் அப்படி தான் இருந்தது. அவர்கிட்ட ஏற்கனவே நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். அவருடைய ஜாதகத்தை பார்த்து நான் ரொம்ப தெளிவாக சொன்னேன், இந்த மாதிரி உங்களுக்கு மாரக தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் உடம்புல இருந்து அதீதப்படியான ரத்தம் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில கிரக அமைப்புகள் இருக்குங்க. அப்படி அந்த கிரக அமைப்புகள் உங்களுடைய ஜாதக அமைப்புகளும் இருந்தாலும் இந்த யட்சினியோடைய தொந்தரவுகள், அதாவது அமானுஷ்ய தொந்தரவுகள், துரு ஆத்மா தொந்தரவுகள், இதெல்லாமே கண்டிப்பாக கம்பல்சரி நடந்தே தீரும். ஒரு நேரம் நடக்கலைன்னா கூட இன்னொரு நேரம் கண்டிப்பாக நடக்கும். அப்படின்னு நான் நிறையா நண்பர்களை நான் எச்சரிக்கை கொடுத்துருக்கேன். இப்போ வரைக்கும் எச்சரிக்கை கொடுத்துட்டு தான் இருக்கேன். சில நேரங்களில் சில விஷயங்கள் தோணும், அதெல்லாம் செய்யாதீங்க, மாற்றிக்கோங்கன்னு சொல்கிறது எல்லாமே இருக்குது. சரி, இந்த சுந்தர இந்த சுந்தரத்தை அவர் அலுவலகத்துக்கு வந்து என்னை பார்க்குறார். பார்த்துட்டு அவர்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லை, கவனமாக இருங்க, இது மாரக தசாபுத்தியாக காட்டுது. வயது உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு ஆச்சு, முப்பத்தி அஞ்சு நாள் ஒரு மாதம் ரெண்டு நாள் ஆயிருக்கு, கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் உங்களை ஒரு உயிருக்கே ஆபத் ஆபத்தான நிலையை ஏற்படுத்தும். உயிருக்கு ஆபத்தான நிலைனா என்ன சார் அப்படின்னு, ரத்தம் வெளியே போகணும்பா அப்படின்னு நான் சொன்னேன்.
சார் ரத்தம் வெளியே போகிறேன்னா அவர் அப்படியே யோசிச்சார். யோசிச்சுட்டு, தம்பி உங்களுக்கு பெண்கள் எந்த பெண்கள் மீது பார்த்தாலும் ஒரு தனி ஒரு பிரியம் உங்களுக்கு அடிக்கடி ஏற்படுது போல் இருக்கு. உங்கள் ஜாதகம் அது சொல்லுது, பிரசன்னம் மிக தெளிவாக சொல்லுது, அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்னை பார்த்து ஒரு அதல்ட்டு சிரி சிரிச்சுட்டு, சரிங்க, ரொம்ப ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி வந்து உட்காந்துட்டு மிலிட்ரி மேன் மாதிரி எந்திரிச்சு போனார். சரி, இந்த மாதிரி எந்திரிச்சு போனவங்க எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன், சரி பார்ப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். எப்போவுமே சம்பவத்துக்கு கொஞ்ச நாள் பொறுத்து தான் ஆகணும், அதுக்கப்புறம் தானே நடக்கும். உடனே நடக்கிறதுக்கு இறைவன் நினச்சா உடனே நினச்சிருவான். இதே கிரகங்களுக்கு காது கேட்டிருக்குல்ல, பார்ப்போம். சும்மா இருக்கிற வரைக்கும் ஒன்றும் இல்லை. ஒரு விஷயத்தை சொன்னோம்னா அதை ஒன்று ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் எனக்கு நடக்குமான்னு சொன்னால் கிரகத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் காது கேட்டுரும், உடனே அதுக்கான ப்ராசஸை ஆரம்பிச்சு விட்ரும். இந்த சுந்தரம் என்ன பண்ணியிருக்காப்புல, அவருடைய தாய் மாமா பொண்ணு வயசுக்கு வந்திருக்குங்க. இவர் அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட சொன்ன நிகழ்வை சொல்கிறேன் உங்களுக்கு. அவர் என்னை பார்த்துட்டு போயிட்டாரா, பார்த்துட்டு போனோடனே அதுக்கப்புறம் அவர் பாதிப்பு அடைஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட சொல்கிறார், சார் அன்றைக்கி உங்களை பார்த்துட்டு போனேன், என்னோடய தாய் மாமா பொண்ணு வயசுக்கு வந்துடுச்சுங்க சார், அது அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேன். போயிட்டு அன்னைக்கு இரவு அவங்களோட வீட்டு மாடியில் தங்கியிருந்தேன் சார். தங்கி இருக்கும் போது எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை சார் ஏற்பட்டதுங்க. என்ன ஆசை? ஆப்போசிட்டில் யா ஆப்போசிட் வீட்டில் யாரோ ஒருத்தங்க எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லேடி எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த அம்மாவும் ரொம்ப நேரமாக இவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, யாருப்பா நீன்னு கேட்டிருக்கேன். இந்த மாதிரி இவங்க வீட்டுக்கு வந்திருக்கா. அப்படியா, சரி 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 சரி, எப்போ ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இவன் சொல்கிறான் ஃபங்க்ஷன் நீ ரெண்டு நாள் ஆகும்னு. சரி, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே அந்த பே அந்த ஒன்றும் இல்லைங்க சார், அன்றைக்கி நான் பே சும்மா பேச தான் செஞ்சேன், அவங்க மொபைல் நம்பரே எனக்கு கொடுத்துட்டாங்க சார் அப்படின்றான். மொபைல் நம்பரே அவர் வாங்கிட்டார். சரி, இவர் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ண, அந்த அம்மா வாட்ஸ்அப்பில் பதில் சொல்ல, இப்படியே இந்த கதை, இந்த வண்டி இப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குது. அதாவது எப்போதுமே கெ கெட்ட நேரம் சொல்கிறது உடனே சேர்த்து வச்சிடும் நம்மளை, உடனே சில பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுடும். இவர் வந்து சும்மா பேச்சுவார்த்தைன்னா அந்த அம்மா வாங்கலை எங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்கு. போனால் ஒரே புகையாக இருக்குது, வீடு ஃபுல்லாக ஒரே புகையாக இருக்குது, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு அவன் சொல்கிறான். அந்த அனுபவத்தை சொல்கிறான். சார் அவங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்குங்க சார், ரொம்ப வித்தியாசமாக இருந்ததுங்க சார் அந்த வீடு, அந்த வீட்டோடைய தோற்றமும். உள்ளே போகும்போது சார் ஏதோ குகைக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது, ஒரே பேட் ஸ்மெல்லு, இன்னொன்று ரொம்ப புகை ஜாஸ்தி, ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த சாம்பிராணியெல்லாம் ரொம்ப அதீதமாக போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குங்க சார். போனால் அந்த அம்மா நல்லா வந்து பெரிய ஒரு லேடி போல் இருக்குங்க. தூரத்துலேருந்து பார்த்துருக்கான், பக்கத்தில் போனால் பெரிய லேடின்னு தோணு இருக்குது. அப்புறம் இவங்க சகஜமாக போய் அந்த அம்மா ஃபுட்டெல்லாம் கொடுத்துருக்குது, எல்லாமே சிவனும் சாப்பிட்ருக்கான். உட்காந்து சாப்பிட்டுட்டு நம்மளோட இவனை பற்றிய ஸ்டடீஸை பற்றி சொல்லியிருக்கேன். அவங்க எல்லா இவங்க வீட்டு விஷயம் எல்லாம் பக்கத்து எல்லாமே எல்லாமே சொல்லிகிட்டு இருந்திருக்கேன். சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிருக்கான். போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு கீழே வந்து இவங்க மாமாட்ட சொல்லியிருக்கான், இந்த மாதிரி ஆப்போசிட் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அவங்க கூப்பிட்டாங்க, அந்த அக்கா கூப்பிட்டாங்க அப்படின்னு. அவன் மாமாவுக்கு ஒரே ஷாக்கு, இத்தனை நாள் இத்தனை வருஷம் ஆச்சுடா நாங்கள் இங்கே இருந்தோம், அந்த அம்மா யாருக்கிட்டையுமே பேசுது, உங்ககிட்ட மட்டும் எப்படி பேசுது, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கடந்து போகிறாரு. அவனை கடந்து போகும்போது, என்னடா உடம்பெல்லாம் கீறலாக இருக்குது, என்னடா ஆச்சு, என்னடா கீறல், என்னடா பின்னாடி ரத்தமாக இருக்குது அப்படின்னு கேட்குறான். உடம்பெல்லாம் கீறி இருக்குங்க அவனுக்கு. யாராவது உட்கார வச்சு முதுகு தேய்ப்பாங்க. நம்ம நம்ம ஊர்ல எல்லாம் அம்மாக்கள் இவங்கெல்லாம் வந்து நம்மளை உட்கார வச்சு முதுகு தேய்ச்சி விடுவாங்க, நல்லா அழுக்கு போட்டு அழுக்கு போட்டுன்ட்டு நாரை போட்டு. அந்த மாதிரி கீறலுங்க, உடம்பெல்லாம் கீறல். அந்த கீறல் எப்படின்னா ஒரு பெண்ணுடைய நகம் கீறல். சில பெண்கள் ரொம்ப நீளமாக நகம் வளர்த்துவாங்க, நீங்கள் கே பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பையன் சுந்தரம் சொல்கிறான், இல்லையா அவங்க ஆப்போசிட்டில் உட்காந்துருந்தாங்க, நான் இங்கே உட்காந்துருக்கேன், யாருமே இல்லையே, எனக்கு வலிக்கவே இல்லைன்னா ரத்தம் வந்துருக்கானே, நல்லா தடுப்பு தடுப்பாக இருக்குது. அவர் கண்ணாடி அவங்க மாமாட்ட வந்து வச்சு காட்டுறாராமா, அவ்வளோ தடுப்பு தடுப்பாக இருக்குது. சரி அப்புறம் போய் டாக்டர்கிட்ட போயிட்டு எல்லாம் மருந்தெல்லாம் போட்டுட்டு ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படுத்து தூங்கியிருப்பான். திடீர்னு சார் அவன் சொல்கிறான் என்கிட்ட பாருங்கள் சார், நான் திடீர்னு எந்திரிச்சு சார் அவங்க வீட்டுக்கு போயிட்டேன் சார், அந்த அம்மா வீட்டுக்கு போயிட்டேங்க சார், போயிட்டுங்க சார் அங்கே இருக்கிற பிளட்டு அங்கே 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 இருக்கக்கூடிய அந்த பிளேடு எடுத்து என்னோட கையை நானே அறுத்துட்டு அங்கே ஒரு தட்டில் ரத்தம் விட்டுக்கிட்டே இருக்கேங்க சார், நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேங்க சார். அதை பார்த்து எனக்கு நல்லா தெரியுதுங்க சார் அது. அப்போ செத்து போயிடலாம்லாம் எனக்கு என்ன வருதுங்க சார், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க சார். அவங்க அவங்க அவங்களுக்காகத்தான் சார் நான் வந்து இருக்கேன். அவங்க வந்து அவங்க அவங்க ஏன்னா அவங்களுக்காக நான் வந்து எல்லாத்தையும் கொடுத்துருவேன் சார். என்னோட என்னோட ரத் என்னோட நான் அவங்களுக்காக செத்து போக கூட நான் தயார் சார், பலியாக கூட தயாருன்னு அவங்க பேசுகிறான். ஆமாங்க, இவனாலேயும் அதை உணர முடியுது, பட் அதை எதையும் எதிர்த்து பேசவே முடியல. அந்த அம்மா ஒரு யட்சினி உபாசனர். அவன் சொன்னான், சார் யட்சினியெல்லாம் வச்சு பூஜை பண்ணுது சார் அப்படின்னு பயந்து அடித்து அவங்க மாமாட்ட சொல்லிட்டு அவங்க எங்கேயோ ஒரு ஒரு தர்கா கூடி போய் பாடமெல்லாம் போட்டிருக்காங்க. போட்டும் கேட்காம மறுபடியும் இங்கே வந்தான். சார் சீக்கிரம் செத்து போயிடுவோம் போல இருக்குங்க சார், செத்து நான் செத்து போய் போயிருக்கணுங்க சார், அந்த நான் வந்து பிளேடை வச்சு கிழிச்சு கிழிச்சம் போகும்போதே தப்பிச்சிட்டேன் சார், ஏதோ காட் is great, நீங்கள் அன்றைக்கே சொன்னீங்க, இதுக்கு என்னங்க சார் பண்ணுறது அப்படின்னு கேட்குறேன்.
இப்போயும் அந்த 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 லேடியோட நினப்பாகவே இருக்குங்க சார், போகணும் போகணும். இப்போ இப்போயும் பாருங்க சார், நீங்கள் சொ நீங்கள் கிட்ட அதை சொல்கிற பேசுகிறேன், ஆனால் என்னோடய மனசெல்லாம் அங்கே தாங்க சார் இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல சார், எனக்கு அதை நோக்கியே ஒரு ஆர்வமாகவே இருக்குதுங்க சார் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான் பாருங்க. அப்போ ஆச்சரியம், ஆச்சரியத்தை விட என்ன நம்ம இந்த உலகத்தில் ஒரு என்ன சொல்கிறதுன்னே எனக்கு அந்த பையனை பார்த்து புரியல. என்ன சொன்னாலும் சில இளைஞர்கள், சில யாருமே அம்மா அம்மா வயதில் இருக்கிறவங்க கூட கேட்கறதில்ல. என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் அந்த ஒரு புத்தி வந்து அந்த நேரத்தில் சரியாக இல்லாமல் போகுது. நான் ஐயாட்ட கேட்குறேன்ப்பா, எனக்கு ஒரு நாள் நேரம் கொடு அப்படின்னு கேட்டேன். நேரம் கே கேட்டேன், அவனை கிளம்பி போயிட்டான். போனோடனே ஐயா கிட்ட தியானத்தில் உட்காந்து கேட்குறேன். கேட்கும் போது அவர் சொல்கிறாரு, மகனே, அன்னைக்கே உன்னோட மூலியமாக இவனை எச்சரிக்கை கொடுத்தோம், அவன் கேட்கல, அவன் அதை கடந்து விட்டான் அப்படின்ட்டார். அவன் அதை கடந்து விட்டான் அப்படின்னு. இல்லைங்கய்யா, அப்படி இல்லை, நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் நினச்சா என்ன வேணால் உலகத்தில் செய்ய முடியும். செத்தவனையே பொழைக்க வைக்கக்கூடிய அற்புத ஒரு சக்தி உங்ககிட்ட இருக்குது. அதை நான் பார்த்துருக்கேன். இறந்து போனவங்களே எழுப்பிட்டீங்க. இந்த இந்த கலி இந்த கலியுகத்தில் நடந்திருக்கு, சம்மிய கொஞ்சம் வருஷம் முன்னாடி. இதெல்லாம் ஆச்சரியத்தோட உச்சக்கட்டம் ஐயா. நீங்கள் நினச்சா வந்து எதை வேணாலும் செய்யலாம். உங்களுடைய உங்களுடைய அனுகிரகம் வேணும். தயவுசெய்து அந்த பையனை அதிலிருந்து காப்பாற்றுங்க. அவன் உங்களை வணங்கினாலும் சரி, இல்லை எந்த இறைவனும் வணங்காமல் போனாலும் சரி, ஆனால் நான் உங்களை தேடி வந்தவர்களை நீங்கள் கைவிடாதீங்க ஐயா அப்படின்னு நான் ஐயாட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கும் போது அவர் ஒரே ஒரு விஷயம் சொன்னார். சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கிணத்தில் குளித்து குளித்துட்டு வந்தானா இந்த பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு மிக தெளிவாக அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் சொல்கிறார். நான் ஃபோன் பண்ணி சிவனுடைய கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும் சரிப்பா, அங்கே இருக்கக்கூடிய கிணற்றில் நீ குளிச்சுட்டு வந்தீங்கன்னா இது சரியாயிடும் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் அதை செஞ்சானா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் கான்டாக்டே இல்லை. மேபி இந்த வீடியோவை பார்த்தா நீ எனக்கு வாய்ஸ் மெயில் போடுப்பா, கண்டிப்பாக சேனலை பார்ப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெமெடி சீக்கிரம் சொல்லிடுறார், ஆனால் அந்த ரெமெடி செய்யறதுக்கு நம்மளுக்கு அந்த பிராப்தம் இருக்கா அப்படின்னு நம்ம ரொம்ப ரொம்ப பெண்கள் கூட யட்சினி உபாசனையில் இருக்காங்க. அதை இன்னும் மறைமுகமாக செஞ்சுக்கிட்ட இந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய சில பெண்களும் அந்த யட்சினியோடைய உபாசனையில் இருக்காங்கன்னு சொல்கிறது ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல். இது பல பேருடைய வாழ்க்கையில் சீரழிஞ்சிருக்கு. நிறைய விஷயங்கள் தெரியுது, நிறைய விஷயங்கள் தெரியறதில்ல. சரி, தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மதிப்பு மிக்க உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்த பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். வணக்கம்.